லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगदस्तदितरानतृणाय मेने. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் பொயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியுடைய பத்தாவது பாசுரம், எட்நூத்தி எழுபதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருவல்லா பாசுரத்திலே இது பத்தாவது பாசுரம். பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்திருந்தது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி எழுபதாவது பெரிய திருமொழி பாசுரம். மறைவலார் குறைவு இலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலாம் வண்டு அறை சோலை சூழ் கோல நீள் ஆலிநாடன் கரையுலாம் வேல்வல்ல கலியன் வாய் ஒலி இவை கற்று வல்லார் இறையவர் ஆய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. மறைவலார் என்பது மறை வல்லார் என்பது இங்கு இடைக்குறைவாக வல்லார் என்பது வலார் இலார் என்று வந்திருக்கிறது. மறை வல்லார் என்று சொல்ல வேண்டும். மறை வல்லார் என்பது வேதம் வேதம் வல்லவர்கள், வேதத்தை உணர்ந்தவர்கள். குறைவிலார் என்றால் குறைவில்லாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஊர், நித்தியமாக இருக்கக்கூடிய என்றால் அது திருவல்லவாழ் என்று இருக்கக்கூடிய இந்த பெருமாளுடைய கோயில் ஊர். இந்த கோவில் விஷயமாக சிறகுகளை கொண்டதாய் உடைத்த வண்டுகள் ரீங்காரமிடக்கூடிய பெரிய சோலைகள் நிறைந்த சோலைகளால் சூழப்பட்ட அழகிய பெரிய திருவாலி நாட்டுக்கு தலைவரும் இரத்தக்கலை கழுவாத வேல்படைக்கு தலைவனாய் இருக்கிற திருமங்கையாழ்வார் திருவாய் மலர்ந்து அருளிய இந்த பத்து பாசுரங்களை ஓதி உணர்பவர்கள் அரசர்களாய் இருந்து பின்னர் இந்த நிலத்தை ஆண்டு கொண்டு பரமபதத்தையும் அடைவார்கள். இருநிலம் என்பது பூலோகத்தையும் குறிக்கும், வைகுந்தத்தையும் குறிக்கும். அப்படி இந்த பத்து பாசுரங்களை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ, அனுபவிக்கிறார்களோ, திருவல்லவாழ் பெருமாளை சேவிக்க நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் இங்கே அரசனாக சக சௌபாக்கியத்தோடு இருந்து மரணத்திற்கு பின்னால் வைகுந்தமும் போவார்கள் என்று சொல்லி பலன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த பத்து பாசுரங்களை. வேதம் வல்ல அந்தணர்கள் ஒரு குறையும் இல்லாமல் நித்திய ஸ்ரீயாக இருக்கக்கூடிய பெருமாள் வாழ்கிற திருவல்லவாழ் என்கிற மலைநாட்டு திருப்பதி இது. இந்த பெருமாளை பற்றிய விஷயமாகவே திருமங்கை ஆழ்வார் அருளி செய்திருக்கிறார். எப்படிப்பட்ட நாட்டுக்கு தலைவர் என்றால், இறகுகளை உடைய வண்டுகள் தேனெடுப்பதற்காக ரீங்காரமிட்டு கொண்டே சுற்றி திரிகிற அழகிய சோலைகளால் சூழப்பெற்ற திருவல்லு நா திருவ திரு திருவாலி நாடு, அந்த நாட்டினுடைய தலைவர். இந்த நாட்டுடைய தலைவனாக இருக்கிற திருமங்கை ஆழ்வாருடைய சிறப்பு என்னவென்றால், போரிட்டு கொண்டே இருப்பதனால் அவருடைய வேலிலே இரத்தக்கரை இருந்து கொண்டே இருக்குமா. இரத்தக்கரையை கழுவாமலே தொடர்ந்து போர்க்களத்தில் இருக்கக்கூடிய வல்லமை பெற்ற பெரிய தோளையும் வேற்படையும் கொண்ட திருமாலி திரு நகரத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய ஆலிநாடன் என்று அழைக்கப்படுகிற திருமங்கை ஆழ்வார் அருளிய இந்த பத்து பாசுரங்களை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே அரசனாக இருந்து நல்ல சௌபாகியத்தை எல்லாம் அனுபவித்து பின்னர் தங்களுடைய மறைவுக்கு பின்னால் வைகுந்தத்தையும் அடைந்து இன்பமாய் இருப்பார், நித்திய சூழலோடு ஒத்திருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அழகான பாசுரத்தோடு இந்த ஒன்பதாம் பத்தினுடைய ஏழாம் திருமொழியின் பத்தாவது பாசுரத்தை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். நாளையிலிருந்து இருபது நாட்களுக்கு ஒன்பதாம் பத்தினுடைய எட்டாம் திருமொழியும் ஒன்பதாம் திருமொழியும் திருமாலிருஞ்சோலை பெருமாளை பற்றிய பாசுரங்களாக அனுபவிக்க இருக்கிறோம். அதற்கு அடியவர்கள் ஆசி கூற வேண்டும். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலாம் வண்டு அறை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன் கரையுலாம் வேல் வல்ல கலியன் வாய் ஒலி இவை கற்று வல்லார் இறைவர் ஆய் திருநிலம் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.